அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை ஏக்கரா இளங்கன்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த தோப்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் செட்டிவளைங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கனாலும் பூலவாடியிலேருந்து உள்ளுக்குள்ளே வந்துக்கலாங்க. பூலவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கராங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு இபி லைன் வந்துருங்க. ரெண்டு இபி லைன் தனி இபி லைனுங்க, ஒன்று வந்து கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஒன்று வந்துருங்க. ரெண்டு சப்பு வந்துருங்க. தென்னங்கன்னெல்லாம் போட்டு ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இன்னொரு மூன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா காப்புக்கு வந்துருங்க. மரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் நாட்டு மரம்ங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது பாரு, இதே லேண்டு தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியாங்க. இங்கே பாருங்க தோப்பு, இங்கே பார்த்தீங்கன்னா மக்காணி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே இந்த ப இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா ஜலமூலம் இழுத்து, கிணறுமே பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுக்குது. வீடு பார்த்தீங்கன்னா குபேர மூலையிலிங்க. எல்லாமே வாஸ்து முறைப்படி நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. இல்லை நம்ம ஒரு தோப்பு வாங்கி டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.